தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். போப்பாண்டவர் பிரான்சிஸ் காலமானார். போப்பாண்டவர் பிரான்சிஸ் காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். போப்பாண்டவர் பிரான்சிஸ் இன்று காலை பதினோரு மணிக்கு காலமாகிவிட்டார். அவர் அர்ஜென்டினா நாட்டை சார்ந்தவர். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு போப் பெனடிக்ட் தன்னுடைய போப்பாண்டவர் பதவியை ராஜினாமா செய்தார். இதன் காரணமாக நடைபெற்ற தேர்தலில் போப் பிரான்சிஸ் போப்பாண்டவராக இருநூத்தி அறுபத்தி ஆறாவது போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதிமூன்று முதல் கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாக கத்தோலிக்க திருச்சபையை வழிநடத்தி வந்தார். ஒரு சில மாதங்களுக்கு முன்பு திடீர் உடல்நலக்குறைவு அவருக்கு ஏற்பட்டது, நுரையீரல் பிரச்சனை. ஆனால் குணமடைந்து நலமுடன் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினார். இன்று காலை பதினோரு மணிக்கு யாரும் எதிர்பாராத வகையில் போப்பாண்டவர் பிரான்சிஸ் காலமாகிவிட்டார். தன்னுடைய எண்பத்தி எட்டாவது வயதில் அவர் காலமாகிவிட்டார். பரிசுத்த திருத்தந்தையின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற நாம் ஜெபிப்போம். புதிய போப்பாண்டவர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தேர்வு செய்ய நாம் இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம்.